ஜனாதிபதிக்கும் ஏற்றுமதி துறையினருக்கும் இடையிலான கலந்துரையாடல். தேசிய இன உரிமைகளை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம். முன்னாள் ராணுவ சிப்பாய் சிஐடியினரால் கைது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னதாக அறிந்த அனுர அரசின் முக்கிய அமைச்சர் சமிந்த விஜயசிறி குற்றச்சாட்டு. யுத்தத்தில் மக்களை கொன்றது விடுதலை புலிகள், சாகர காரியவசம் குற்றச்சாட்டு. ராஜித சேனாரத்ன தலைமறைவு. கல்வித்துறையில் புதிய சீர்திருத்தங்கள், பிரதமர் விளக்கம். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளின் விளைவாக விதிக்கப்பட்டிருந்த தீர்வை வரி விகிதத்தை 44 இருந்து 30% குறைக்க முடிந்துள்ளதாகவும் அந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்வதன் மூலம் மேலும் சலுகைகளை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அதன்போது இந்த நாட்டின் பொருளாதாரம், வர்த்தகம், வர்த்தக சமூகம் மற்றும் மக்களின் வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமான திருத்தங்களை மேற்கொள்வதே அரசாங்கத்தின் விருப்பமாகும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அமெரிக்காவினால் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புதிய தீர்வை வரி கொள்கை தொடர்பான கலந்துரையாடல்களின் முன்னேற்றம், தற்போதைய நிலைமை மற்றும் இந்த தீர்வை வரி கொள்கை செயல்படுத்தப்படுவதுடன் எதிர்கொள்ளும் பொருளாதார சவால்கள் தொடர்பில் ஏற்றுமதி கைத்தொழில் தொடர்பான அனைத்து தரப்பினருடனும் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை குறிப்பிட்டார். இந்த சவாலான நேரத்தில் அதன் நேர்மறையான அம்சங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி புதிய சந்தை அணுகுமுறைகளை அடையாளம் காண அரசாங்கம் மற்றும் தனியார் துறையும் இணைந்து செயற்படுவதன் அவசியம் மற்றும் ஏற்றுமதி பல்வகைப்படுத்தலுக்கான வாய்ப்புகள் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, மேற்கு மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப், மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் KA Vimalendra ராஜா, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ, டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜய் சூரிய, இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க, இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத், சர்வதேச வர்த்தக சபையின் தலைவர் ஷனில் பெர்னாண்டோ, தேயிலை ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவர் ஹூசிபா அக்பர் அலி ஆகியோருடன் பிராண்டிக்ஸ் குழுமத்தின் பிரதான நிறைவேற்று அதிகாரி அஷ்டப் ஒமர் உட்பட ஏற்றுமதி துறையுடன் தொடர்புடைய நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தனது வீட்டை விட்டு வெளியேறி தனது தொலைபேசி இணைப்பை துண்டித்துள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தனது வீட்டை விட்டு வெளியேறி தனது தொலைபேசி இணைப்பை துண்டித்துள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
கிரிந்த துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்திற்கு சட்டமுறைகளை புறக்கணித்து வழங்கியதன் மூலம் அரசாங்கத்திற்கு 2.6 பில்லியன் ரூபாவிற்கு மேல் இழப்பு ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன்படி லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு இது தொடர்பில் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பந்தப்பட்ட விசாரணைக்காக வாக்குமூலம் அளிக்குமாறு பலமுறை கேட்டுக் கொள்ளப்பட்ட போதிலும் அவர் பல்வேறு பொய்யான காரணங்களை முன்வைத்து அதை தவிர்த்து வருவதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைய அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் விசாரணைகளை தவிர்க்கும் சந்தேக நபரை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்குமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்தை கோரியுள்ளது. எனினும் அத்தகைய உத்தரவை பிறப்பிப்பதற்கு முன்பு தொடர்புடைய ஆவணங்களை நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டுவர வேண்டியதன் அவசியத்தை கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன ஹெக்னுவல சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி ராஜித சேனாரத்ன நோய்வாய்ப்பட்டுள்ளதாக கூறும் மருத்துவ அறிக்கை சட்டத்தரணி ஒருவர் மூலம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் அதற்கான சட்டப்பூர்வ அடிப்படை எதுவும் இல்லை என்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளனர். இதன்படி சந்தேக நபரால் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகள் ஏதேனும் உள்ளதா என்று நீதவான் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த அதிகாரிகள் அந்த ஆவணங்கள் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தின் கோப்பில் உள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் சந்தேக நபருக்கு பிடியாணை பிறப்பிக்க தொடர்புடைய ஆவணங்களை நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வருவது அவசியம் என்று லஞ்ச ஒழிப்பு ஆணைய அதிகாரிகளிடம் நீதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அத்தகைய அறிக்கைகளை ஆராயாமல் உத்தரவை பிறப்பிக்க முடியாது என்று நீதிபதி கூறியுள்ளார். இருப்பினும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திற்கு அதிகாரம் உள்ளது என்றும் நீதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு அந்த அதிகாரங்களை பயன்படுத்தி இந்த சந்தேக நபரை கைது செய்ய முடியும் என்றும் நீதிபதி கூறியுள்ளார். இந்த கோரிக்கை எதிர்காலத்தில் ஆவணங்களுடன் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று லஞ்ச ஒழிப்பு ஆணைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி 1994ஆம் ஆண்டு 20ஆம் இலக்க லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் கீழ் ஊழல் குற்றத்தின் கீழ் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் நடைபெற்ற யுத்தத்தின் போது புலிகளே பெருமளவிலான தமிழ் மக்களை கொலை செய்தனர். இராணுவத்தினர் அவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என மொட்டுக்கட்சி செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே செம்மணி விவகாரம் மற்றும் படையினருக்கு எதிரான போர் குற்றச்சாட்டு தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். போர்க்காலத்தில் நீலம் திருச்செல்வம், அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் போன்றவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதிகளவான தமிழர்களை புலிகளே கொலை செய்தனர். எமது ராணுவம் அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை. கொழும்பில் கொலை செய்யப்பட்ட தமிழ் தலைவர்களுள் பெரும்பாலானவர்களை புலிகளே கொன்றனர். துரையப்பாவை கொன்றதும் புலிகள்தான். யாழில் புலிகளின் பயங்கரவாத நடவடிக்கை அனுமதிக்காத சமாதானத்தை கோரிய மக்களை கொன்றதும் அவர்கள்தான். அரசியல் லாபத்துக்காக அதை பயன்படுத்தக்கூடும்.
ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாடாளுமன்றம் வந்தார். இராணுவத்துக்கு எதிராக கூட்டமைப்பினர் மற்றும் அர்ச்சுனா குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். நாமல் அதனை மறுத்தார். ஆளுங்கட்சியினர் வாய் திறக்கவில்லை. இது தவறாகும் என சாகர காரியவசம் குறிப்பிட்டார். அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமைகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் கையெழுத்து போராட்டம் ஒன்று வவுனியாவில் நடைபெற்றது. இப்போராட்டம் இலுப்பியடி பகுதியில் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தின் போது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி வழங்கப்பட வேண்டும், சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் எனும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. இந்த போராட்டத்தில் தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் சமூகங்களை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது ஆதரவை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முக்கிய சில விடயங்களை ஜனாதிபதியும் தற்போது அரசாங்கத்தின் பாதுகாப்பு பிரதி அமைச்சரும் அறிந்திருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி குற்றம் சுமத்தியுள்ளார். இது தொடர்பில் நேற்றைய நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பிய அவர், தாக்குதல் சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் தற்போது அரசாங்கத்தின் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருந்துள்ளார் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டதுடன் இந்த தாக்குதலுக்கு அரச புலனாய்வு பிரிவில் சில அதிகாரிகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சம்பந்தப்பட்டிருப்பதாக அவர் நாடாளுமன்றில் தெரிவித்திருந்தார். அதே நேரம் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் அரசு அதிகாரிகளை விசாரணை மேற்கொள்ள வேண்டியிருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். அப்படியானால் இவர்கள் இரண்டு பேருக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான சில விடயங்களை அறிந்திருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. அதனால் இந்த விசாரணை அறிக்கையை பரிசோதிக்கும் போது வெளிப்படைத்தன்மையுடன் மேற்கொள்வதாக உறுதியளிக்க முடியுமா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் இதற்கு பதில் வழங்கிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய, அந்த விடயங்களை நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பித்திருக்கிறோம். அதனால் தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணை அறிக்கையில் மறைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதுவும் இல்லை என கூறியுள்ளார். தென்னிந்திய பிரபல பாடகர் ஸ்ரீ நிவாஸ் பங்கு பெறும் இசை நிகழ்ச்சி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்களின் போக்குவரத்து வசதிகளுக்காக பேருந்தொன்றை கொள்வனவு செய்வதற்கான நிதியை திரட்டும் முகமாக குறித்த இசை நிகழ்ச்சி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் அண்மையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் மகேந்திரன் சங்கீதன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட பீடாதிபதி சுரேந்திரகுமாரன் ஆகியோர் இதனை தெரிவித்தனர். மேலும் தெரிவிக்கையில்,
මහේන්ද්‍රන් யாழ் மருத்துவ பீட மருத்துவ மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர். இன்று நாங்கள் எங்களுடைய மாணவர்கள் ஒரு போக்குவரத்து சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். என்னவென்றால் எங்களுடைய மாணவர்கள் தற்பொழுது மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஒரு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினாலே ஒவ்வொரு வருடமும் மருத்துவ பீடத்திற்குரிய உள்ளெடுப்புக்குரிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு செய்யப்படுகின்றது. அந்த அதிகரிப்பின் காரணமாக மாணவர்கள் எமது அனைத்து பீடங்களுக்கும் மாணவர்களுடைய உள்ளெடுப்பு அதிகரிக்கப்படுவதனால் எங்களுடைய மருத்துவ பீடத்திற்கும் அது விதிவிலக்கல்ல. மாணவர்கள் தற்பொழுது ஒரு பட்சிலும் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி ஏற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மருத்துவ பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்றால், 2 வருடங்கள் முடிவடைந்த பின்னர் தேர்ட் இயர், அதாவது மூன்றாம் வருடத்திலிருந்து நாங்கள் காலை மருத்துவ பயிற்சிக்காக வைத்தியசாலைகளுக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கும். அது காலை 7 மணி முதல் 12 மணி வரை. பின்னர் 1 மணி தொடக்கம் மாலை 5 மணி வரை விரிவுரைகள் விரிவுரை அரங்கத்திலே யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திலே இடம்பெறும். இங்கே தற்பொழுது என்ன பிரச்சனை உருவாகி இருக்கின்றது என்றால், எங்களுடைய மருத்துவ பயிற்சிகள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இவ்வளவு காலமும் இடம்பெற்று வந்தது. தற்பொழுது இந்த மாணவர்களுடைய அதிகரித்த எண்ணிக்கை காரணமாக வைத்தியசாலை நிர்வாகமும் எங்களுடைய பல்கலைக்கழகமும் சன இட நெருக்கடி காரணமாக மாணவர்களினுடைய கற்றல் செயற்பாடுகளும் பிரயோசனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மாணவர்களை சிறு குழுக்களாக பிரித்து தற்பொழுது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை, முக்கியமாக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை போன்ற ஆதார வைத்தியசாலைகளுக்கு மாணவர்கள் தங்களுடைய மருத்துவ பயிற்சிக்காக அனுப்பப்படுகின்றார்கள். இவ்வாறு அனுப்பப்படும் சந்தர்ப்பத்திலே எங்களுக்குரிய போக்குவரத்து ஒரு இடைஞ்சல் சிரமமாக இருக்கின்றது. ஒரு குறுகிய காலத்திலே நாங்கள் தெல்லிப்பளை அங்கிருந்து மருத்துவ பீடத்திற்கும் மருத்துவ பீடத்திலிருந்து தெல்லிப்பளைக்கும் செல்வதற்குரிய போக்குவரத்து எங்களுடைய மாணவர்கள் யாழ் மாவட்டத்திலிருந்து மட்டுமல்ல, இலங்கையில் உள்ள அனைத்து மாவட்டத்திலிருந்து மாணவர்கள் எங்களுடைய பீடத்திலே கல்வி கற்கின்றார்கள். அவர்களுக்குரிய தனி சுய போக்குவரத்தும் இல்லாத சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாது அந்த குறுகிய காலத்தில் அவர்களுடைய பிரயாண சிக்கல்கள் இருக்கின்றது. மிகவும் வேகமான வாகனங்களை ஓட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றது தனியே செல்கின்ற பொழுது அவர்களுடைய வீதி விபத்துக்கான ஆபத்துகள் ஏற்படுகின்றது. தற்பொழுது எங்களுக்கு ஒரு பேருந்திற்கான ஒரு தேவை ஒன்று எங்களுடைய மாணவர்களுக்கு இருக்கின்றது. இந்த குறுகிய ஒவ்வொரு நாளும் தங்களுடைய மருத்துவ பயிற்சியை செய்வதற்கான மாணவர்கள் பிரயாணத்தை மேற்கொள்வதற்குரிய ஒரு பேருந்து. இவ்வாறான பேருந்தொன்று கிடைக்கப்பெற்றால் உங்களுடைய மாணவர்கள் மருத்துவ பயிற்சியை மிகவும் நேர முகாமைத்துவத்துடனும் அவர்களுடைய ஆபத்துக்களையும் குறைத்தும் அவர்களுடைய லெக்சர்ஸ், அதாவது விரிவுரைகளை ஒழுங்கான முறையிலே செய்வதற்கும் கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கும் மிகவும் பிரயோசனமாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் நமது மாணவர்கள் கம்யூனிட்டி அவுட்ரீச் என்று சொல்லப்படுகின்ற சமூகம் சார் செயற்பாடுகள், சமூகத்திலே சென்று மக்களுடன் கலந்துரையாட அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிதல், மற்ற ஸ்கிரீனிங், அதாவது நோய் நிலைமைகளை கண்டறியும் செயற்பாடுகள் போன்ற செயற்பாடுகளையும் ஈடுபட்டுக் கொண்டுள்ளோம். இவ்வாறான செயற்பாடுகளுக்கும் அந்த பேருந்து ஒன்று எங்களுக்கு கிடைக்கப்பெற்றால் மிகவும் உதவிகரமாக இருக்கும். நாங்களும் சமூகத்திற்கு திருப்பி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய நிலை எங்களுக்கு ஏற்படும். இதற்காக நாங்கள் எங்களுடைய மாணவர்கள், ஒரு மாணவர் ஒன்றியம் மற்றும் மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு பேருந்தொன்றை கொள்வனவு செய்வதற்காக ஒரு நிதி திரட்டும் முயற்சியிலே ஈடுபட்டுள்ளோம். இந்த நிதி திரட்டும் முயற்சியானது ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்றை நடத்துவதன் மூலம் அதை அடிப்படையாக கொண்டு அதன் மூலம் கிடைக்கப்பெறும் டிக்கெட்டுகளில் இருந்து கிடைக்கப்படும் வருமானம், அதை விடுத்து நாங்கள் எடுக்கின்ற ஸ்பான்சர்ஸ் மற்றது எங்களுக்கு நன்கொடைகள் வழங்கும் உள்ளங்களிலிருந்து வரப்படும் நன்கொடைகள் மூலமாகவும் இந்த பேருந்தை கொள்வனவு செய்வதற்கு நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். இந்த இசை நிகழ்ச்சியை ஒழுங்கமைப்பதற்கு எங்களுக்கு ஒரு நல்லுள்ளம் ஒருவர் வந்து உதவியை மேற்கொண்டுள்ளார். தென்னிந்தியாவிலிருந்து பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய உதவியிலே அவரும் ஒரு நன்கொடை காரணமாகத்தான் இங்கே வந்து எங்களுக்கு இந்த இசை நிகழ்ச்சி ஒன்று முற்றிலும் மாணவர்களுடைய தேவைக்காக ஒரு இசை நிகழ்ச்சி யாழ் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் 19ஆம் தேதி மாலை 6 மணிக்கு. இந்த இசை நிகழ்ச்சிக்கு டிக்கெட்டுகள் காணப்படுகின்றது. 25,000 ரூபாய், 15,000 ரூபாய், 10,000 ரூபாய் மற்றும் 5,000 ரூபாய் போன்ற பெறுமதிகளுக்கு டிக்கெட்டுகள் காணப்படுகின்றது. இந்த டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்வதன் மூலம் உங்க மக்களுக்கும் ஒரு இசை நிகழ்ச்சியை காண்பதற்குரிய விருந்தும், அதே போல எங்களுக்கும் ஒரு நன்மையும் இடம்பெறும். இந்த இசை நிகழ்ச்சி முற்றிலுமாக ஒரு ஒரு களியாட்ட நிகழ்வாக இல்லாமல் மாணவர்களுக்கும் எங்களுடைய பிரயாணத்திற்கும் வருங்காலத்திலே வருகின்ற மாணவர்கள் மற்றும் வருங்கால மருத்துவ சமுதாயத்தை ஒரு மேம்படுத்துகின்ற ஒரு திட்டமாகவே காணப்படும். அது மாத்திரமில்லாமல் அந்த நிகழ்வுக்கு முன்னைய தினம் ஸ்ரீனிவாசுடன் ஒரு இரவு அல்ல என்ற ஒரு துணைப்பொருளிலே அவருடன் கலந்துரையாடி அவரை சந்தித்து மற்றும் அவருடன் விருந்து ஒரு இரவு விருந்து இரா போசனம் ஒன்று உண்பதற்கான ஒரு சந்தர்ப்பமும் ஒழுங்குபடுத்தி கொடுத்துள்ளோம். அது யாழ் மருத்துவ பீட யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வளாகத்திலே அந்த நிகழ்வு இடம்பெறும் ஜூலை மாதம் 18ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து. அதுவும் ஒரு டிக்கெட் பெற்றுக்கொண்டு வரும் ஒரு வயமாக தான் இருக்கும். 5000 ரூபாய் அந்த டிக்கெட்டுகள் நாங்கள் விநியோகிக்கின்றோம். இவை அனைத்திலிருந்து வரும் வருமானங்களும் எங்களுடைய பேருந்தை வாங்குவதற்கான செயற்பாட்டிலேயே சென்று செலவழிக்கப்படும். அதனை விடுத்து யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய நிதி நிலைமைகளுக்கு அமைவாகவே இந்த நிதி திரட்டும் முயற்சிகள் அனைத்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிதி திரட்டும் நிகழ்ச்சியில் சமூகத்தில் உள்ள அனைவரையும், மக்களையும், அனைத்து உள்ளங்களையும் எங்களுக்கு உதவி செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேராசிரியர் சுரேந்திரகுமாரன், மருத்துவ பீட பீடாதிபதி. ஏற்கனவே எங்களுடைய மருத்துவ பீட மாணவ ஒன்றிய தலைவர் உங்களுக்கு அறிமுகப்படுத்திய வகையில் எங்களுடைய மாணவர்களுக்கு போக்குவரத்து வசதியை ஏற்படுத்துவதற்கான பேருந்து ஒன்று 2007ஆம் ஆண்டு உலக வங்கியின் உதவியுடன் மருத்துவ பீடத்துக்கு வழங்கப்பட்டது. உலக வங்கி உதவி அல்ல, அது ஒரு நீண்ட கால கடன் அடிப்படை. முக்கியமாக உலக வங்கி விடயங்கள் அவ்வாறானவை. அதை வைத்துத்தான் நாங்கள் இவ்வளவு காலமும் மாணவர்களுடைய பயிற்சி, முக்கியமாக மாணவர்கள் பொதுனா வைத்தியசாலையில் பயிற்சி பெற்றாலும் அவர்கள் இந்த பயிற்சி வந்து சிறிய வைத்தியசாலையும் பெற்றுக்கொள்வது மிகவும் முக்கியம். அந்த வகையில் நாங்கள் பயிற்சிகளை, ஏனெனில் அவர்கள் பயிற்சி பெற்று வைத்தியராக பணியாற்றும் பொழுது சிறிய வைத்தியசாலையில் பணியாற்றக்கூடிய தன்மையுடையவர்களாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த பயிற்சிகளை தற்போது தெல்லிப்பளை, சாவகச்சேரி, மேலும் கோயம்புத்தூர் ஹைட்ஸ் போன்ற ஆஸ்பத்திரிகளிலும், அதைவிட சிறிய வைத்தியசாலை கோண்டாவில் போன்ற வைத்தியசாலைகளிலும் நாங்கள் செய்ய முயற்சிக்கின்றோம். அதைவிட இப்பொழுது மருத்துவ சேவையானது வைத்தியசாலைகளை மட்டுமல்லாது சமூகத்துடன் சேர்ந்து பணியாற்ற வேண்டிய தன்மை காணப்படுகிறது. அவ்வாறான பயிற்சிகளை நாங்கள் வழங்க வேண்டியதாக இருக்கின்றது. எதிர்கால வைத்தியர்களை அவ்வாறான தயார்படுத்தலுக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றமையால் இந்த போக்குவரத்து வசதிகள் ஒரு முக்கியமாக காணப்படுகின்றது. அந்த வசதியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு வந்து நாங்கள் பல்வேறு வழிகளிலும் முயற்சிகளை எடுத்திருந்தோம். தற்போதைய உலகளாவிய ரீதியான இந்த நிதி நிலைமைகள் காரணமாக எங்களுடைய வசதிகளை நாங்களே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், பிறரின் உதவிகளை நம்பி இருக்க முடியாது என்ற அடிப்படையிலும் இவ்வாறு மாணவர்கள் இவ்வாறான முயற்சிகளில் ஈடுபடுவதன் ஊடாக அதாவது எங்கள் இடங்களில் வளங்களை நாங்களே எங்களோட மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த பயிற்சியையும் இந்த மாணவர்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்காக இந்த அதாவது பணம் திரட்டுவது, பஸ்ஸுக்கான பணம் திரட்டுவதற்காக ஒரு நிதி நிகழ்ச்சியை ஆரம்பித்திருக்கிறார்கள். தென்னிந்தியாவின் பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவருடைய அணியினர் இந்த அவர்களுடைய நிதி பங்களிப்பும் அதை விட தென்னிந்தியாவில் இருக்கிற ஒரு வர்த்தகர் மகாதேவன் என்பவரும் இந்த முயற்சிக்கு எங்களுக்கு பேருதவியாக இருக்கின்றார். அவர்களுடைய உதவியுடன் நாங்கள் இந்த நிதி திரட்டும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம். உங்களிடம் இயன்றளவில் அந்த 18, 19ஆம் தேதியில் நடைபெறும் நிகழ்வுகளில் உங்களுடைய மாணவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி விற்கப்படுகின்ற டிக்கெட்டுகளையோ அல்லது இந்த நிகழ்வுக்கு அனுசரணை வழங்குவதன் ஊடாக உதவி செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்வதுடன் எங்களுடன் இந்த பணியில் நீங்கள் இணைந்து இவ்வாறான வேலை திட்டங்களை நாங்கள் எதிர்காலத்தில் இன்னும் கூட மெருகூட்டி எங்களுடைய சமூகத்துடன் சேர்ந்து இந்த வைத்திய சேவையை விருத்தி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு எதிர்கால வைத்தியர்களையும் பதனிட்டு சமூகத்துக்கு பயனுள்ளதாக மாற்றக்கூடிய இந்த முயற்சியில் உங்களை எல்லாரையும் இணைந்து கொள்ளுமாறு பீடாதிபதி என்ற வகையில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உத்தேச புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு விளக்கம் அளித்துள்ளார். புதிய சீர்திருத்தங்களை கொண்டு வருவதன் நோக்கங்கள் மற்றும் இலக்குகள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நேற்று விளக்கம் அளிக்கப்பட்டதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சீர்திருத்தங்களுக்கான கொள்கைகள், பாடத்திட்ட சீர்திருத்தம், சீர்திருத்தங்களை செயற்படுத்தும் நடைமுறைகள் மற்றும் ஆசிரியர் பயிற்சி போன்ற அடிப்படை விடயங்கள் குறித்து இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு, தேசிய கல்வி நிர்வாகம் மற்றும் தேசிய கல்வி ஆணைக்குழு மூலம் இந்த புதிய கல்வி சீர்திருத்தங்கள் செயற்படுத்தப்படும் விதம் மற்றும் கண்காணிக்கப்படும் விதம் தொடர்பாகவும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. 21ஆம் நூற்றாண்டு மற்றும் அதற்கப்பால் ஏற்படக்கூடிய சவால்களை எதிர்கொள்ளும் திறன் கொண்ட பிரஜைகளை உருவாக்குவதற்கான அடிப்படை அடித்தளத்தை அமைப்பது பிரதான நோக்கம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த பிரஜைகளை நாட்டின் நிலையான தேசிய அபிவிருத்தி மற்றும் சமாதான செயல்முறைக்கு பங்களிப்பாளராக மாற்றுவது இந்த புதிய கல்வி சீர்திருத்தங்களின் முக்கிய நோக்கமாகும் என தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து தங்களின் கருத்துகள் மற்றும் புதிய முன்மொழிவுகளை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதன்போது முன்வைத்துள்ளனர். விசேட தேவைகள் உள்ள மற்றும் மாற்றுத்திறனாளிகளான பிள்ளைகளுக்கு இந்த கல்வி சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவதன் முக்கியத்துவம் மற்றும் தேவைகள் குறித்து இதன்போது விசேடமாக கலந்துரையாடப்பட்டது. கொழும்பு பிலியந்தலை பிரதேசத்தில் வெளிநாட்டு துப்பாக்கியுடன் முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் நேற்று மாலை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் பிலியந்தலை பிரதேசத்தைச் சேர்ந்த 51 வயதுடைய முன்னாள் ராணுவ சிப்பாய் ஆவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். காலி பலப்பிட்டிய கொஸ்கடை சந்தியில் நேற்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் பல்வேறு தகவல்கள் கிடைத்துள்ளதாக கொஸ்கடை போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது: கொஸ்கடை சந்திக்கு மோட்டார் சைக்கிளில் சென்று இனந்தெரியாத இருவர் அகுங்கல்லவிலிருந்து கொஸ்கடை நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ரன் மகாத்தியா என்பவர் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள பாதாள உலக கும்பலை சேர்ந்த ஷான் மல்லி என்பவரின் தலைமையில் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த முச்சக்கர வண்டியின் சாரதியான பாலி என்பவரை இலக்கு வைத்தே இந்த துப்பாக்கிச்சூடு திட்டமிடப்பட்டதாகவும் தவறுதலாக ரன் மகாத்தியா என்பவர் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்தவர் ரன் மகாத்தியா என்பவரின் உறவினர் ஒருவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொஸ்கடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.